ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அடிச்சதுன்னு பார்த்தா எங்க அப்பாவை தான் அடிச்சேன்.
எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறீங்க.
பாருங்க, பண்ணி கத்துருப்பாங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா. நாங்க தான் கிடைச்சோமா?
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தல. வணக்கமே வம்பா இருக்கு. டேய், யார் அவன்?
இன்னைக்கு நீ நான் என்ன விஷயங்களை பேச போகுது அப்படின்னு சொன்னா, கொஞ்சம் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடிய, கொஞ்சம் கெத்து காட்டக்கூடிய இளைஞர்கள் ஒரு பக்கம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இன்னொரு பக்கம் நீங்க போற பாதை சரியில்லை, இது இப்போ ஆரம்பத்துல நல்லா இருக்கலாம், ஆனா பின்னால இது உங்களை வேற இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். நான் அங்கிருந்து வந்தவன் தான் தம்பி. எதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நம்ம கெத்து அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும்?
எத்தனை பசங்களோட கும்பலா இருக்கும் போது, எத்தனை பசங்களோட கும்பலா இருக்கும் போது,
பசங்களோட கும்பலா இருக்கும்போது
நாங்க தான் சார் அங்க நாங்க என்ன பண்றோமோ அதை நாங்க தான் பண்ணுவோம், வேற யாருமே பண்ண மாட்டாங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
சார், நம்ம ஊர்ல ஒரு சண்டை நடக்கும்போது அந்த சண்டை போட்டு விலக்கி விடும்போது ஒரு கெத்து சார்.
இப்ப நீங்க சொல்றத அவங்க எப்படி கேக்குறாங்க?
கேட்டு இல்ல, கேட்டு இல்ல, ஐயா யாரு நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டுப்புட்டு இல்ல.
அதாவது ஒரு தெருவில் ஏன்னா ஃபோன் பண்ணி ஒரு எலக்ட்ரிஷியனுக்கோ ஒரு ஈபிக்கு ஃபோன் பண்ணி, சார் இது மாதிரி நம்ம தெருவில் லைட் இல்லை.
மேட்ருக்கு வர்றேன். என் ஏரியாவுல விளக்கெரியல.
நம்ம கொஞ்சம் பசங்களோட இருக்கும்போது வரவங்க போறவங்க கலாய்ச்சிக்கின்னு ஜாலியா பெரியவங்களுக்குலாம் தொந்தரவு கொடுத்துக்கின்னு.
ஏன்டா அத்தை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலே.
சண்டைன்னு ஒன்று வந்தா அது யாரோ சண்டை போட்டுருப்பாங்க. நாங்க போய் அங்க நின்ட்டோம்னா, ஏய் அவங்க வந்துட்டாங்கடா ஓரம் போடா.
பெட்டி பெருமாள்டா. இல்ல இல்ல, கத்தி குத்து கந்த.
வீரசம்னாதே வெட்டு வேலுப்பா.
சார், நம்ம வந்து என்ன ஒரு பிரச்சனை எத்தனை வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஃபோன் அடிப்பானுங்க. நம்ம நேம் இருக்கனால தான் அந்த இடத்துல நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறானுங்க.
அதான் ஏன் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க?
நாம நேம் இருக்கனால தான்.
ஹலோ
ஐயா, ஐயா நான் சரவணா பேசுறேன்.
சொல்றா, எந்த சிக்னல்ல மாட்டின?
அண்ணா நகரியா.
என்ன நேம்னு உங்க நேம்?
தா அங்கமுத்தியா.
அங்க ஒரு பிரச்சனை நடக்குது, அது ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில போயிட்டு நான் அவன் காலரை பிடிச்சி நின்னு கேட்டேன்னு வைங்களேன், அந்த டைம்ல நான் தான் கெத்து.
ரோலிங் போ. டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா.
பக்கத்துல
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு சண்டைனா அவனை விட்டு இறங்கி சண்டை செய்யும் போது நான் கெத்தாக ஃபீல் பண்ணுவேன் சார்.
உங்களை எல்லாம் பார்த்து ஓடி ஒளியறதுக்கு நான் முயல்லடா, புயல்.
கம்பெனிலலாம் நிறைய சண்டை செஞ்சு.
கம்பெனில அதான் என்ன மாதிரி பிரச்சனை?
சூப்பர்வைசரை மிரட்டுறது.
ஓ, சூப்பர்வைசரை மிரட்டுறது.
சூப்பர் பஞ்ச் தலைவா. இப்போ எங்க பஞ்ச பாக்குறியா?
கெத்துன்றதுல ரெண்டு விதம் இருக்கு சார். ஒரு விதம் பார்த்தீங்கன்னா ஊர்ல சண்டை நடக்க சொல்ல நம்ம போய் தடுத்து அவங்க வந்து நம்மளுக்கு பயந்து சண்டை நிப்பாட்டுறது அதில் ஒரு கெத்து.
ஆஹா.
இன்னொரு கெத்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிச்சு ஒரு லெவலில் இருக்க சொல்ல, அட்வொகேட்டாக இருக்க சொல்ல அந்த ஹெல்ப்பை நம்ம சால்வ் பண்ணி தரது அது ஒரு கெத்து சார்.
Okay sir.
பேர் கூட சேர்ந்து சுற்றி இருக்கிறதே ஒரு கெத்து தான் சார். நாங்கள் போனாலே யாருமே கிட்டே வர மாட்டாங்க, பார்த்தாலே ஒதுங்கி போவாங்க.
பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு பாரு தம்பி.
உங்களை பார்த்தா ஒதுங்கி போறாங்க.
ஏன்னா சும்மா சும்மா இருக்க மாட்டோம் சார். ஆல்ரெடி ஃபுல்லாக சண்டை தான், வெறும் சண்டை தான் போடுவோம். யாருமே கிட்ட வர மாட்டாங்க. அது ஒரு கெத்து தான்.
என் புத்திய 4 பேர் சம்பளத்துக்கு வச்சு செருப்பாலே அடிக்கணும். வருமானம் பத்தலன்னு பாக்குறேன். போட்டான்.
எப்ப முத முறையா உங்களுக்கு சண்டை செய்ய வரும் அப்படின்னு தோணுச்சு?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பக்கத்து ஏரியால பசங்க வந்து ஃப்ரெண்டை போட்டு வச்சுட்டானுங்க. சரி, அதனால போயிட்டு அந்த ஏரியால போய் நாங்க சண்டை போட்டு நாங்க தான்டா இங்கெல்லாம் எங்களை சும்மா இதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது.
சங்கத்தால அடிச்சவன் அவன்.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
இதே மாதிரி பசங்க வந்து சொல்றாங்க, உன் தம்பி அடிச்சிட்டாங்கடாங்க
அப்படின்னு போது எனக்கு எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன்.
டாய் கட்ட தொலை, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா என் ஆளை அடிச்சு பாரு.
என்னோட பெஸ்ட் அவன். ஸோ அந்த டைம்ல நான் என்ன பண்ணா, எங்க இருந்து தான் எனக்கு அது வந்ததுன்னு தெரியல அந்த எனர்ஜி. ஸோ உள்ள வந்து என்னால எத்தனை பேர் அடிக்க முடியுமோ நான் அடிச்சேன்.
புடிங்கிருப்ப போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
சண்டைன்னு தனியா ஒரு இடம் இருக்கும், பாத்ரூம் சைடு. பாத்ரூம்ல போயிட்டு எனக்கும் அவனுக்கும் சண்டை.
போய் நீ தான் அடிச்சானே, ஃபர்ஸ்ட் டைம் அதை அடிக்கிறது.
அப்போ வந்து எல்லாருமே ஒரு பெருமையா அஷ்டான், இந்த பையனே மாடா அஷ்டான்.
இந்த வெற்றியை நீங்கள் எவ்வாறு உணர்கிறீர்கள்?
மிகவும் சந்தோஷமாக உள்ளது.
அவன் வந்து அவன்லாம் செம்மையா சண்டை போடுவான் சார், கிளாஸ் டான் அந்த மாதிரி. அவனே அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஒரு இதுவா அப்போ வந்து
எங்கள் ஆட்கள் எல்லோரும் சிறப்பாக அடித்தார்கள். குறிப்பாக சச்சிதானந்தம் 7 பேரை அல்லையில் போட்டது எங்கள் வெற்றி வாய்ப்பை அதிகமாக்கியது.
ஃபர்ஸ்ட் நான் சண்டை போட்டது என்ன ரீசனா, அது ஸ்கூலில் பெஞ்சு உட்காரதுக்கு இடம் இல்லை. அந்த டைம் கீழே உட்காந்துருந்தோம்.
டேய் தள்ளி உட்காரா. டேய் என்ன இடம் போஸ்டருக்கு வருவா இடம் கொடுப்பாங்களா? இல்லடா. இல்லடா, உனக்கு இடம் இல்லடா.
என்னாச்சு, மேலே ஒரு இடம் இருக்குன்ட்டு நான் உட்காந்துருந்தேன். என்னை தள்ளி விட்டு அவன் உட்காந்தான். அந்த இடத்துல தான் சண்டை போட்டது. அடிச்சு
நீங்கெல்லாம் பட்டா you bloody cheat.
உனக்கு இடம் தர.
ஃபர்ஸ்ட் அடிச்சதுன்னு பார்த்தா எங்கள் அப்பாவை தான் அடிச்சேன்.
அப்பா அடிச்சீங்களா?
அப்பாவை தான் அடிச்சேன் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அவரு திருப்பி என்ன அடிச்சிட்டாரு.
அப்புறம் அவரு
திருப்பி அவரை நான் அடிச்சேன்.
அந்த அந்த பையன் ஏலாய் உன்னைய நான் பயந்தா பரப்ப என்கிட்ட தான் வேலை கட்டுறது.
அப்பாவுக்கு உங்களுக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
25 வயசு.
25 வயசு மனுஷன் அப்பா அவரை போய் கை நீட்டி அடிச்சிருக்கீங்களே.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடா.
சார் சார்,
நம்ம நேம் இருக்கிறனால தான் பசங்க கூட சுத்துறோம். நாளைக்கு
அந்த நேம் யார் வச்சது? ஜெபகுமார். ஜெபகுமார்,
நீ டென்ஷன் ஆகி என்ன டென்ஷன் ஆக்கிறாது.
உங்க ஏரியாலே ஒரு ஆளை பார்த்திருப்பீங்க, நம்ம இவர் மாதிரி இருக்கும் ஒரு சண்டை செய்யற ஆளை பார்த்திருப்பீங்க, இல்ல அவரை பார்த்தோமே எல்லாரும் ஒதுங்கி போறதை பார்த்திருப்பீங்க.
இது மாதிரி யாரை பார்த்து உங்களுக்கு அந்த மாதிரி நம்மளும் இப்படி வரணும்ப்பா அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்துச்சு?
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
அண்ணன் சார்.
உங்க அண்ணன்?
நான் கூட பிறந்த அண்ணன் இல்ல, கூட பிறகாத அண்ணன்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
அவர் பேர் சொன்னா தெரியாத ஆளும் கிடையாது. அவர் மாசம் எப்பவும் கிடையாது சார்.
ஏன் அவர் பிடிக்கும்
சார்? அவர் பாசம் காட்டுறதுல வச்சுக்க முடியாது, ரவுடி மரத்துல வச்சுக்க முடியாது சார்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
சார், எங்க ஏரியால ஒருத்தர் இருக்கிறார் சார். அவர் வந்தாலே கெத்து தான் சார்.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கில் கொண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
எப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னா, ஏ அண்ணன் வந்தாரு கெத்தா பின்னாடியே போவோம், நாங்களும் பின்னாடியே போவோம்.
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கானானே கண்டுபிடிக்க முடியலையே.
கெத்தா சுத்தினே இருப்பார் ஏரியா உள்ளே, வேலைக்கே போகாம கெத்தா சுத்தினே அப்படியே.
வேலைக்கே போகாம கெத்தா.
என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிறல நீ?
மட்டும் ஷார்ப்பா கேக்குறான். இல்ல சார், அதெல்லாம் டவுட் இல்ல சார், நீங்க பிரில்லியன்ட் தான்.
எப்படி அவர் கெத்தா சுத்திட்டு இருக்காரு? எப்படி இதுக்கெல்லாம் பணம்லாம் வேணும்ல?
தெரியல சார், எங்கன்னா போவாரு, போயிட்டே இருந்தா பசங்க கிட்ட போய் ரெடி பண்ணிட்டு போயினே இருப்பார் சார் அவர் பாட்டுன்னு.
இந்தாடா டேய், போடுங்க சாமி. இந்தாங்க ஐடியா.
பேச்சை போடுவார் சார் தரமா. அவருனா அவர் கேரக்டர் பிடிக்கும், இது மாதிரி கெத்தா இருக்கிறதுனால.
ஏண்டா அந்த ஆளை எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டேன். பண்ணிட்டு அவர் கெத்தா இருக்காருன்னு சொல்லி முடிக்கிறியா கடைசியில?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அண்ணன் வந்து ஏரியாவில் ஒரு கெத்து. அது ஏன் சொல்கிறேன்னா,
ஆமா நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு.
அவர் பேரை வந்து நம்ம வண்டலூர் டு ECR OMR சொன்னாலே,
என் பேரு குமாரு, கொக்கி குமாரு.
அவர் ஒரு பேர் சொன்னாலே எல்லாருமே ஆஹா இவரா பெரிய ஆளு.
அச்சுச்சோ அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவா. எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்துடுறோம்.
4 பேரோட இருந்தா மட்டும்தான் இவங்க அந்த கெத்தை காட்டுவாங்க.
அண்ணா வந்து தனியா வந்து பண்ண முடியும்னு சொல்றேன். அண்ணா என்ன பண்ணிருக்காப்ல தனியா சொல்லுங்க.
Lemon in the spoon, musical chair, singing, dancing, mimicry.
தனியா சாப்பிடலாம், தனியா தூங்கலாம். ஒரு விஷயம் பண்ணனா கூட்டணிலாம் பண்ணவே முடியாது.
நான் தனி
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அதான் PhD முடிச்ச எஜுகேஷன் சைக்காலஜி.
நான் படிக்கிறது தனியா தானே உட்காந்து படிக்கணும்.
ஆமா, வேற இல்ல ஒரு நிமிஷம் நான் என்ன பேச விடுங்கப்பா.
அதெல்லாம் சொல்ல நான்.
அட நம்மளுக்குள்ள என்ன இருக்கு சார், சும்மா சொல்லுங்க சார்.
இவர் சொல்ற ரோல் மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா கெத்து செய்றவங்க, சண்டை செய்றவங்க ஒரு 40 ஏஜ்க்கு மேல அவங்க இருக்கிறது இல்ல. நான் கணிதஞ்சலி போஸ்ட் தான் பாக்குறேன்.
ஐயா செத்தாலும் கெத்து போவாத ஐயா.
அப்ப வந்து என்ன பார்த்த உடனே எல்லாம் இது வணக்கம் தலைவர் வணக்கம் வாங்க தான் 100 காசு கொடுப்பாங்க போவாங்க. அதெல்லாம் இல்ல சார் கெத்து.
ஐயோ ஐயோ.
இன்னைக்கு கோயம்பேட்டில் சொந்த கடை வச்சு 10 பேருக்கு வேலை கொடுத்து இன்னைக்கு வாழறோம் பாரு, இதுதான் சார் கெத்து.
நீங்க
எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து இப்ப நல்ல நிலைமையில இருக்கிறீங்க. நாங்க எதுவுமே பார்க்கலையே, எல்லாத்தையும் பார்த்துட்டு
பார்த்துட்டு வந்தது
இங்க பாருங்க, பண்ணி கத்துது பாருங்க அந்த சைடு, அதை விரட்டி விடுங்க.
பார்த்துட்டு வந்துட்டு தான் நான் சொல்றேன். நான் அதை அனுபவப்பட்டதுனால.
அப்போ நீங்க ஏன் அந்த வயசுல பண்ணீங்க அந்த தப்ப?
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
மெயின் விஷயம், மொதல் விஷயம் பொண்ணு கிடைக்காது அப்படிங்கிறார். இல்லை, லைஃப்ல எதுவும் இதெல்லாம் யோசிச்சதே இல்லையோ இந்த ஆங்கிள்லாம்.
கோபத்துல குறுக்க இருக்க கம்பிய மறந்துட்டனே.
சொல்றேன், சும்மா சூப்பர்வைசரை கலாய் பண்றாரு. அது வந்து அவர் ஜாலியாக பண்றது அவருக்கு எத்தனை நினச்சிட்டு இருக்காரு. பட் ஆனால் அதுக்கு பின்னாடி நாளைக்கு இவன மாதிரி வர பசங்களுக்கு வேலை கிடைக்காதாங்க.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண அவன் சிரிக்கிறான்.
ஏய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
அவங்களோட ஜாலியை பார்க்குறாங்களே தவிர்த்து அவங்க பேஸ் பண்ணியிருக்க கம்யூனிட்டியை வந்து அவங்க யாரும் யோசிக்கிறதே கிடையாது. நான்
இப்போ சொன்னா ராஜ் ரொம்ப மூட் அவுட் ஆயிடுவான் மச்சான். இப்போ சொல்ல வேண்டாம், ப்ராமிஸ்.
Mother promise.
நான் இன்னைக்குமே நைட் வந்து காரில் போல, இன்னைக்கு ஷூட் முடிச்சுட்டு நான் ஏதோ ஒரு பைக்கில் போறேன்னா வச்சுங்களேன், என்ன ஒரு மணி நேரம் நிற்க வச்சு கேட்பாங்க. அப்போ நான் வந்து எப்பயோ நடந்ததெல்லாம் சொல்ல, இப்போ ரீசெண்டாக நடக்கிறதான் சொல்கிறேன். என்னை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க.
அதெல்லாம் மறக்க முடியாத நாள்கா.
மறக்க முடியாத நாள் போயிடுச்சு.
போயிடுச்சு
ஏன்டா அழுகுற?
நான் அவங்க ஏரியால ஒரு ஆள் பெரிய ஆள பாக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து மோட்டிவேட் ஆயிறாங்க. சரி, சிகரெட் வாங்கிட்டு வா, பீடி வாங்கிட்டு வா.
இல்ல, நீங்க சினிமா பார்த்துட்டு எல்லாத்தையும் டிசைட்
என்னோட ஏரியால
சுருக்கமா சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாப விடுவேன் இப்ப கொஞ்ச நேரத்துல இப்படியே போச்சுன்னா.
வந்துருக்கு சார் அந்த மாதிரி.
நீங்க எந்த ஏரியா?
புதுக்கோட்டை தான் சார்.
நான் எந்த ஏரியா?
சென்னை. சென்னை சிட்டி.
ஏயா என் வாய கிளறீங்க? நீங்களா ஒரு முடிவெடுத்து ஏதாச்சும் பண்ணி தொலைங்க.
பாருங்க, எதுவுமே தெரியல பாருங்க. நானே புதுக்கோட்டை ஏரியா தான், அதுவே உங்களுக்கு தெரியல. இத்தனை வருஷத்துல எந்த எக்ஸ்போசருமே இல்லாம இவங்க வாழ்க்கையை பத்தி நீங்களே முடிவு பண்றீங்க.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
வாழ்க்கை இது மாதிரி உங்க வாழ்க்கையினுடைய இந்த பக்கம் இவர்களுக்கு புரியவில்லை.
Come on my dear boys, let's go.
Okay boss.
Asa கொக்கா.
இப்போ நம்ம ஏரியாலேயே ஒரு கடை போடுறோம் சார், ஒரு ஹோட்டல் நடத்துறோம். நம்ம கஷ்டப்பட்டு தான் அந்த ஹோட்டலை உருவாக்கி நம்ம அதை ஒரு நல்ல நிலைமை கொண்டு வரணும்.
என்ன மறப்பு? அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
அந்த ஹோட்டலை வந்து நம்மளை கெடுக்கிறதுக்குன்ட்டு ஒரு 4 பேர் வருவாங்க. அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணலாம் சார்?
இந்த 4 பேரை பிடிச்சி முதல்ல கட்டி வைங்க பாப்பல. இந்த 4 பேர்னால தான் என் வாழ்க்கையே நாசமா போச்சு.
கிட்ட நம்ம வந்து எதுவுமே பேச முடியாது. நம்ம சண்டை போட்டா மட்டும்தான் அதுக்கான வாய்ப்பு இருக்கும். சண்டை போடலன்னா அந்த ஹோட்டலை நம்ம நிம்மதியா நடத்த முடியாது.
அங்கேயே ஒருத்தன் சொன்னா கேட்டமா, எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்.
இடத்துல இப்போ நாங்க இருக்கிறது குவார்டர்ஸ். குவார்டர்ஸ்ல 8 வீடு 10 வீடு இருக்கும். ஸோ 10 பைக் பண்ணி பாட்ட முடியாது. அந்த இடத்துல சண்டை போடுறவனா இருந்தேன் அப்படின்னா எனக்கு ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்னன்னா ரவுடிசம் பாத்தீங்கன்னா அப்ப எப்படி இருந்ததுன்னா என் மக்களுக்கு வேலை இல்ல, எனக்கு வேலை வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுதான்
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
முன்னாடி இந்த 90s 80s நடந்த கதை. இப்ப அந்த மாதிரி நடக்குது இல்ல. ஏன் நடக்குது இல்ல அந்த மாதிரி? அதான் பெரிய பிரச்சனை. அது யாரும் கேட்கவே மாட்டாங்க.
மச்சான், பீச்ல எல்லாரும் செலவு வச்சிருக்காங்க. ஆனா நட்புக்குன்னு ஒரு செலவு வைக்கணும்னா அது உனக்கு தான்டா வைக்கணும்.
இந்த பகுதியில் வந்து இவ்வளவு பேர் எங்களுக்கு வேலை கொடுக்கணும், நீங்க கொடுக்கல அப்படின்னு போராட்டம். அதுக்காக ஒருத்தர் லீட் பண்ணுவாரு, அவர் கொஞ்சம் ரகடா இருப்பாரு, அல்லது அவர் பின்னால் ஒரு இளைஞர் பட்டாளம் நிற்கும்.
ரொம்ப fact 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 fact.
இப்போ அப்படியே எதுவுமே நடக்கலன்னு கேட்கிறாரு அவர்.
நீ பொத்திட்டு உட்கார்ற.
நன்றி, வணக்கம்.
Thank you.
போங்கப்பா போங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. என் பொண்ணை தாண்டி தான் போகணும்.